கம்மா சமாஜியம் வளர்ச்சி பெற தான் எப்போதும் உறுதுணையாக செயல்படுவேன் என கேஜிஎஃப் நிறுவன தலைவர் ஜெட்டி குசுமா குமார் தெரிவித்துள்ளார். மேலும் பிப்ரவரி 8, 2026 அன்று ஸ்ரீபெரும்புதூரில் நடைபெறவுள்ள கம்மா மாநாட்டுக்கான ஆலோசனைக் கூட்டம் சென்னை அண்ணா நகரில் உள்ள டிஆர் கல்யாண மண்டபத்தில் 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சென்னை கம்மவாரு நாயுடு வர்த்தக சங்க தலைவர் திரு ஜெயராமன் தலைமை தாங்கினார். இதில் தமிழ்நாடு கம்மநாயுடு மகாஜன சங்கத்தின் உறுப்பினர் வி.எஸ். ராமன் வரவேற்புரையாற்றினார். மேலும் சிறப்பு அழைப்பாளராக ஜட்டி குசுமகுமார் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், சென்னையை அடுத்துள்ள ஸ்ரீபெரும்புதூரில் பிப்ரவரி 8, 2026 அன்று நடைபெறவுள்ள கம்மா மாநாட்டிற்கு ஒவ்வொரு கம்மா மக்களும் கம்மா சமூகத்தினரும் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் 250க்கும் மேற்பட்ட கம்மா சமூகத்தினரை ஒன்றிணைக்கும் நோக்கில் இந்த மகாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். மேலும் உலகம் முழுவதிலும் இருந்து கம்மா மக்களும் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா மற்றும் பிற மாநிலங்களில் உள்ள கம்மா சமூகத்தினரைச் சேர்ந்த 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் என்று அவர் கூறினார். கடந்த ஆண்டு உலக கம்மா மகாநாடு ஹைதராபாத்தில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாகவும், தமிழ்நாட்டில் கம்மா சமூகத்தினர் அதிகமாக இருப்பதால் அடுத்த நிகழ்வாக ஸ்ரீபெரும்புதூரில் இந்த மாநாட்டை நடத்த முடிவு செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் உலக அளவில் சுமார் 2.10 கோடி கம்மா மக்கள் இருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த நிகழ்வில் தானும் சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் விவசாயிகளின் குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்றும் மக்களின் பிரச்சினைகளை நன்கு அறிந்தவன் என்றும் அவர் விளக்கினார். கம்மா சமூகத்தை வளர்க்கும் நோக்கத்துடன் கேஜிஎஃப் செயல்படுவதாகவும் அவர் கூறினார். பிப்ரவரி 8ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்த கம்மா மகாநாட்டை வெற்றி பெற செய்யுமாறு அவர் அழைப்பு விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் சென்னையைச் சேர்ந்த கம்மா தலைவர்கள் முன்று ஸ்ரீனிவாச ராவ், வி.ஜி. ஜெயக்குமார், ஆனந்த்ராமன், ஹைதராபாத்தில் இருந்து தாளூரு சுதாகர், இ. சுப்பாராவ், பூட்டோட சௌரி ராஜு, நர்ரா ராகவேந்திர ராவ், பி. பிரகாஷ், சக்கரபாணி உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ఈరోజు ఇక్కడ చెన్నైలో అన్నానగర్లో 25 చెన్నైలో ఉన్న కమ్మ సంఘాల ప్రతినిధులు, వారి నాయకులు, ట్రేడర్స్ అసోసియేషన్, కమ్మ ట్రేడర్స్ అసోసియేషన్ యొక్క నాయకులు అందరు కలిసి జయరామన్ గారు, జయకుమార్ గారు, రామన్ గారు, అనంతరామన్ గారు, ఇక్కడ ఉన్న కమ్మ పెద్దలందరూ కలిసి ఈరోజు ఒక ప్రిపరేటరీ మీటింగ్ ఏర్పాటు చేసుకోవడం జరిగింది. ఫిబ్రవరి 8వ తారీఖు జరగబోయే అతి భారీ కమ్మ మహానాడు, 10 లక్షల మంది జనాభాతో ఉన్న కమ్మ మహానాడు కి సంబంధించి ఈరోజు ఏర్పాట్ల గురించి ఈరోజు చాలా పెద్దగా చాలా భారీగా జరిగింది. ఎక్కడెక్కడి నుంచి ఈ చుట్టుపక్కల తమిళనాడులో కమ్మవారు 65 లక్షల పైన ఉంటారు. తమిళనాడు యొక్క జనాభాలో 8% కమ్మాస్ ఉంటారు. దాంతోపాటు తెలుగు వాళ్ళు కూడా చాలామంది ఉంటారు. ముఖ్యంగా రాజకీయాల్లో శాసించే స్థానంలో ఒకప్పుడు ఉండే కమ్మవారు కొన్ని కారణాల వల్ల వెనుకబడుతున్నారు. కాబట్టి ఈ కమ్మ గ్లోబల్ ఫెడరేషన్ ప్రపంచంలో ఉన్న కమ్మవారందరినీ ఒక ప్లాట్ఫామ్ మీదకి, ఒక వేదిక మీదకి తీసుకోవాలనే ఉద్దేశంతో కమ్మ గ్లోబల్ ఫెడరేషన్ కేజీఎఫ్ స్థాపించడం జరిగింది. దానిలో భాగంగా ఫిబ్రవరి 8 నాడు శ్రీపెరంబదూర్లో జరగబోయే అతి భారీ కమ్మ మహానాడు 10 లక్షల మంది యొక్క కమ్మ యొక్క ప్రతినిధులతోటి ఏర్పాటు చేసుకోబోతున్నాం. దానికి భారతదేశంలో ఉన్న అన్ని రాష్ట్రాల్లో ఉన్న కమ్మ సంఘాల యొక్క అధ్యక్షులు, పెద్దలందరూ రాబోతున్నారు. అమెరికా నుంచి, వేరే దేశాల నుంచి కూడా ప్రతినిధులు వస్తారు. జన సమీకరణ మాత్రం ఓన్లీ తమిళనాడులో ఉన్న కమ్మవారితోటి జన సమీకరణ జరుగుతుంది.
இன்றைக்கு அண்ணா நகரில் கம்ம குளோபல் ஃபெடரேஷனுடைய பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி நடக்கக்கூடிய மாபெரும் கம்ம மாநாட்டை எப்படி நடத்துவது, யாரெல்லாம் அதில் கலந்து கொள்வது, அவருடைய கருத்துக்களை ஆலோசனைகளை பெற்றுத் தருவதற்காக இந்த இடத்தில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் தலைமையேற்று முக்கிய விருந்தினராக வந்திருக்கின்ற ஹைதராபாத்தில் வந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய ஜெட்டி குசும் குமார் அவர்கள் இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று தீவிரமாக கடந்த பல மாதங்களாக போராடி வருகிறார். அது வெற்றி பெறும் என்றும் பல நாடுகளிலிருந்து பிரதிநிதிகள், பல்வேறு தேசங்களிலிருந்து பிரதிநிதிகள், இந்தியாவிலிருந்து அனைத்து மாநிலங்களிலிருந்தும் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கம்ம மக்களுடைய பெருமையை, வலிமையை, வாக்கு வலிமையை தெரிவிப்பதற்காக இந்த மாநாடு நடைபெறும் என்று இந்த கூட்டத்தின் தலைவர் திரு ஜெட்டி குசும்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
மக்களுக்காக இன்றைக்கு உலகம் முழுவதும் வியாபித்திருக்கும் கேஜிஎஃப் என்று சொல்லக்கூடிய கம்மா குளோபல் ஃபெடரேஷன் கம்மகுல மகாநாடு பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி தமிழ்நாட்டிலே ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகிலே நடைபெற இருக்கின்ற சூழ்நிலையிலே அது குறித்து விவாதிப்பதற்காக கேஜிஎஃப் நிறுவன தலைவர் பெருமதிப்புக்குரிய குஸ்மு குமார் அவர்கள் ஹைதராபாத்திலிருந்து இன்று இங்கு வருகை தந்திருந்தார். கம்ம சங்கங்களுடைய 30 சங்கங்கள் கலந்து கொண்டு பங்கேற்று தலைமையேற்று அந்த விழாவிலே பேசிய நிறுவன தலைவர் குஷ்புகுமார் அவர்கள், இந்த மகாநாட்டிலே 10 லட்சம் மக்கள், நம்முடைய இன சொந்தங்கள் குடும்பத்தோடு பங்கேற்க வேண்டும். இந்த ஒற்றுமை நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு, உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற நம் இன சொந்தங்களுக்கு நல்லதொரு அவர்களுக்கு வாய்ப்புகளை வழங்குவதற்கு இது ஒரு நல்வாய்ப்பாக இந்த மாநாட்டை பயன்படுத்த வேண்டும் என்று தெளிவாக வெளியிட்டார்கள். ஜெயக்குமார், சென்னை, வட சென்னை கம்மவார் நாயுடு நல சங்கம்.
Very good afternoon to everyone. There was a conference in Anna Nagar taking the event on February 8th, KAMMA Global Federation, with a minimum crowd of around 1 million people. We are going to have a big Maha Sangam where we are expecting all over Tamil Nadu, all Kamma members to join and make this a great success. This is not only just an association, this is the future of our Kammas. We are going to make a revolution, making sure that we are having a good strength in India and our services are valid to the society. Thank you. My name is Prakash, Pallapotla Inaya Prakash from Sri Permandur.